அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. சற்று முன் உதயநிதி வீட்டில் புகுந்த அமலாக்கத்துறை, இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்து ஸோ வெளியாக இருக்குது. ஸோ அனைவருக்குமே தெரியும், உதயநிதி ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் ஆனதுலேருந்தே அவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான புகார்கள் வந்து இருந்திருக்கு. இந்த புகாரின் அடிப்படையிலும் இப்போ அதிரடியாக ஏற்கனவே இந்திய வரலாற்றிலே முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் டாஸ்மாக் உடைய நிறுவனத்தில் நடந்த ரைடின் அடிப்படையில் திமுக ஆட்சியில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஊழலின் அடிப்படையிலும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிஏஜி அதிகாரிகள் நடத்திய சோதனையின் அடிப்படையிலும் ஒரு மிகப்பெரிய ஊழல் வந்து திமுக ஆட்சியில் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய நிலையில் இப்போ அதிரடியாக இன்று காலை உதயநிதியுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடைய வீட்டில் ஸோ அதிரடியாக அமலாக்கத்துறை வந்து ஸோ ரைடுகள் நடத்தியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்து அமலாக்கத்துறை கஸ்டடியில் தான் வந்து இருக்கார். ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் ஸோ நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சொத்து குவிப்பு வழக்கின் மூலமாகவும் அதே மாதிரி அவர் வந்து ஸோ திமுகவுடைய முக்கிய பொறுப்பில் துணை முதல்வராக இப்போ அறிவிக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீது எக்கச்சக்கமான புகார்கள் இருந்திருக்கு. இந்த புகாரின் அடிப்படையிலும் அதே மாதிரி இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் உதயநிதியுடைய பேர் வந்து அடிபட்டு இருந்தது இல்லையா? ஸோ உதயநிதி நயன்தாரா என்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பணம் சொத்து குவிப்பு வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நடந்த ஊழலின் அடிப்படையில் ஸோ கணக்கெடுத்ததின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சொத்துக்களை வந்து வாங்கியிருக்காரு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தகவல் வெளியிருக்கு. இந்த தகவலின் அடிப்படையிலும் அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் இப்போ உதயநிதியுடைய வீட்டில் திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்று காலை அமலாக்கத்துறையை வந்து ரைடு நடத்தியிருக்காங்க. இப்போ 2026 தேர்தல் வந்து வரப்போகுது. ஸோ அந்த தேர்தலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய திமுக வந்து ஊழல் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. மக்கள் திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த திட்டத்தில் நிறைய விதமான மறைமுகமான ஊழல்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸோ நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றத புகார் எழுந்திருக்கு. இந்த புகாரின் அடிப்படையிலும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி மீது வந்து நிறைய புகார்கள் வந்து தெரிவித்து வரும் நிலையை தான் இப்போ அதிரடியாக வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வீட்டில் இன்று காலை ஸோ ரைடுகள் நடந்திருக்கு. இந்த ரைடின் அடிப்படையில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 2-3 நாட்களாகவே ரைடுகள் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே இப்போ இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 கோடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பணங்கள் வந்து பதுக்கிருக்கக்கூடிய இடத்த வந்து கண்டறிந்திருக்காங்க. அவருடைய ரகசிய அறையில் வந்து பார்த்தீங்கன்னா வசமாக சிக்கியிருக்கு. சில உதயநிதியுடைய கதை ஒட்டுமொத்தமாக ஸோ முடிய போகுது. சில உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதல்வராக ஸோ அறிவிக்கப்பட்டதிலிருந்தே அவருடைய வாய்க்கொழுப்பாலே திமுகவுடைய ஆட்சிக்கும் அவருடைய வாழ்க்கைக்கே வந்து பார்த்தீங்கன்னா முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக செயல்பட்டு இருந்தாலுமே இப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்து எக்கச்சக்கமான பணங்களோடு வந்து பார்த்தீங்கன்னா ரகசிய அறை வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. சரி, ஓகே. ஸோ இன்றைக்கான அப்டேட் வந்து இதுதான். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.